அழகா சொல்லுடி. எப்படி தெரியுமா? செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிவிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
டேய் கரிவண்டி, அம்மன் கோவில் அருகாமையில் வந்து விட்டோம்.
ஐயா வந்து விட்டோம்,
இப்பவே சென்று அம்மன் கோவில பொச்சிலே கடவுள வேண்டும். புறப்படு.
புறப்படுங்க.
டேய் கரிவண்டி, பார்த்தாயா?
ஐயா,
அம்மன் கோவில் உள்ள பொற்சிலை கலவர நினைக்கும் பொழுது அம்மன் கோவில் அருகாமையில் அழகான பெண்கள் ஆடி பாடி செல்கிறேன்.
பெண்கள்
நமக்கு தேவை அந்த பொற்சிலை கிடையாது, நமக்கு தேவையானது அந்த பெண் சிலைகள் தான்.
கிடையாது, பெண் சிலைகள்.
புறப்படுவர்களை பிடிப்பதற்கு.
அன்பே, பெண்கள் அழகாக ஆடிப்பாடி போகிறார்கள்.
மேயா
அதன் பின்புறமாக இரண்டு கருத்த முகமுடி அந்த பெண்களை பின்தொடர்கிறது. அந்த பெண்களுக்கு ஆபத்து.
அதானா?
இப்போது சென்று அந்த கருத்த முகமுடி யார் என்பதை பிடித்து வர வேண்டும்.
அந்த இரட்டை கழுத்து மூடி விடலாமா?
விடவா கூடாது, விடக்கூடாது.
விடவே கூடாது. ஆபத்து நேரம்.
அண்ணமே வெக்கமது உங்களுக்கு இல்லே, வெக்கமறந்தா பொம்பளை இல்லே. ஆசையே சொல்ல நினைச்சே சொல்லாமத்தான் இல்லேனே. ஜவ்வரளி தோட்டத்தில உள்ள நினைச்சே பாடுதம்மா இந்த மனசு.
டேய் கரிவண்டி, பார்த்தாயா?
ஐயா
பெண்களை பிடிப்பதற்காக நாம் ஓட்ட ஓட்டமாக ஓடி வருகிறோம்.
ஓடி வருகிறோம்,
ஆனால் அவர்களோ நம்மை விட வேகமாக செல்கின்றனர்.
செல்கிறார்கள்.
கரிவண்டி, அவர்களை இப்படியே சென்றால் பிடிக்க முடியாது.
ஐயா முடியாது, மடக்கி பிடிக்க வேண்டும்.
குறுக்க சென்று நறுக்கென்று பிடிக்க வேண்டும். புறப்பட்டு போகலாம்.
என்னையா என்னமா சொல்ல நினைச்சி என்ன தொட்டாதும் சொல்ல மறந்தே. என்ன என்ன எண்ணம் இருக்கும் எல்லாத்திலும் நீதானே. ஜவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சி கேட்டு பாடுதம்மா இந்த மனசு.
என்னம்மா என்ன ஆச்சு?
என்ன சொல்றானு பாரு, இப்பதான்
என்ன சொன்னாங்க?
பெருசு சின்னது சொல்லிட்டு அளவு எடுத்துக்கிறானுங்க. ஏண்டி மழை வந்து ஆடி விட்டோம் ஆடி விட்டோம் வந்து வெகு நேரமாகி விட்டது.
என்னம்மா? பாடிவிட்டோம். ஆமா.
ஏண்டி அம்மா, எங்க வீட்டுல என்ன தேடுவாங்கடி அம்மா.
ஆமா, ஆடி பாடி ஓடுவது ஏதோ ஒரு குரல் கேட்கிறது. என்னவோ
ஏய், எட்டி பிடித்து விடலாம் என்று பார்த்தால் தட்டி ஓடுகிறான் கல்வன். அந்த கருத்த முகமுடி எங்கு சென்றால் விட போவது கிடையாது. இப்போதே வருகிறேன்டா. ஏம்மா ஏம்மா, இந்த பாருமா. ஓ அழுவாதீங்கம்மா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா வந்தது வராதம்மா, என்னம்மா அப்படி அழுவுறீங்க?
ஐயா ஆபத்து, ஐயா ஆபத்து.
ஆபத்தா? என்ன ஆபத்து? எதனால ஆபத்து? யாருக்கு ஆபத்து?
ஐயா, மலர் சோலையில் ஆடி பாடி கொண்டிருப்பது யார் என்று தெரியவில்லை. ஒரு கருத முகமுடி இந்நாட்டு இளவரசி அம்மாவை கடத்தி சென்று விட்டான் கொடியவன்.
அப்படியா? அந்த கொடிய அரக்கனைத்தான் நானும் தேடிக்கொண்டு வருகிறேன். அந்த கருத்த மூடியை பிடித்துட்டான்னு பார்த்தேன், எட்டி நில்லாம தட்டி ஓடிவிட்டான். தக்க சமயத்தில் சரியான ஆலோசனை சொன்னீங்க. நீங்க யாருங்க? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? உங்க பேர் என்னங்க?
ஐயா, நாங்களும் இதே நாட்டை சேர்ந்தவங்க ஐயா. என்னுடைய பெயர் தான் தென்றல்.
அப்படியா?
என்னோட பேர் தான் பொற்கொடி.
என்னங்க? சரிங்க, சரியான ஆலோசனை சொன்னீங்க.
ஐயா ஐயா, எங்களுக்கு யார் என்ன கேட்கலையாமா? நீங்க யார்? உங்களோட பேர் என்ன? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
என்னங்க, சந்தன கோட்டை ஆளக்கூடிய சந்தன தேவனுக்கு மகனாக பிறந்து தென்னவரன பேர் பெற்று பேரும் புகழோடு வாழ்ந்து வருகிறேன். அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை முடித்துவிட்டு இப்போதுதான் தங்கையும் தந்தையும் காண வேண்டும் என்று ஓடாடி வருகிறேன். ஆனால் இளவரசிக்கு ஆபத்து என்று உரைத்து வருகிறார் அல்லவா? அந்த இளவரசி தான் என் ஆரோக்கிய தங்கை.
அப்படியா?
உங்களுக்கு தான் ஆபத்து, உடனே சென்று காப்பாற்றுங்க.
என்னங்க, அடடடடடடடடடடா, இப்பேற்பட்ட ஆணழகனை எங்குமே பார்த்ததே இல்லைங்க.
புறப்பட்டுமா? என்னங்க சொல்றீங்க?
ஆமா.
உண்மையாவா? ஏங்க சரி இருக்கட்டுங்க. இப்ப என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
என்னங்க என்னங்க, I like இட்டுங்க.
ஏங்க என்னங்க இது வந்த உடனே ஒரு மார்க்கமா பேசுறீங்க?
I love you, I love யூங்க.
ஏங்க நான் சொல்றது கேளுங்க. உங்களை பார்த்தா பாவமா இருந்ததுன்னு உங்க கூட பேச்சு கொடுத்தேன்.
அப்படியா?
இதுவரை ஒரு பெண்களை கூட கண்களால் எடுத்து பார்க்காத ஒரே ஆட்டம் நான் மட்டும்தாங்க.
ஏன் என்னாச்சு?
ஏங்க அயல்நாட்டிலிருந்து பட்டப்படிப்பை முடித்து விட்டு இப்போதுதான் தாரம தாயகம் வருகிறேன். முதல் முறையாக நான் பார்த்த பெண் நீங்க தாங்க.
நானே தானே கடைசியும் நானாக தான் இருக்க முடியும்.
ஆமாங்க. அப்படியா? என்னங்க
கட்டி என்னங்க ஆசையா ஒரே ஒரு முத்தத்தை கொடுங்க.
என்னங்க கட்டி அணைத்து முத்தத்தை தர முடியாதுங்க, தர முடியாது.
தர முடியாதயா? என்னங்க கொடுக்க வைக்கிற இருங்க. என்னங்க என் ஆசை காதலா, என் அன்பு காதலா? ஆசையா ஒரே ஒரு முத்தத்தை கொடுங்க.
எங்க வேணாங்க, விட்டுருங்க.
ஏன்னா ஏன் ஏன் என்னை பார்த்த உனக்கு காதல் வரலையா?
சத்தியமா வரலங்க.
ஏன் எதுக்கு வரல?
ஏங்க என் தங்கை மட்டுமே பார்த்து வளர்ந்து விட்டேன்.
என்ன?
அதனால யாரை பார்த்தாலும் எனக்கு என் தங்கச்சாவே எனக்கு தோணுதுங்க. ஆமாங்க.
அப்படி நினைப்பதுதான் தவறுங்க.
அப்படியா?
என்னங்க பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
பூச்சிடி நீ பட்டாங்கூச்சிடி, பட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்திடில்லை மாமி முன்னாடி. அழகே அழகே உன்னை கணவனாக்கவா, நிஷாவோட கைய பிடிக்கணும், கன்னத்தில உமா கொடுக்கணும், நிஷாவோட கைய பிடிக்கணும், கன்னத்தில உமா கொடுக்கணும்.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல, நானே அது நானே.
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல, நானே அது நானே.
நானா தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல, நானே அது நானே. நாலு பேரு மத்தியில உங்க வெப்பேனத்தியில நானே அது நானே. உங்க அப்பா உங்க அம்மா தடுத்தாலும் உன்னை தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்க்க மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. சொல்லடா சொல்லடா உன் கதையே சொல்லடா, லவ் பண்ண உன்னை உண்மையா தூக்கி போட நானும் பொம்மையா, லவ் பண்ண உண்மையா.
பட்டாம்பூச்சிடி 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 நான் கொட்டாங்கூச்சிடி.
நல்லா இருந்துச்சா?
ஏங்க, இப்பேற்பட்ட பேரழகை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க.
ஆஹா.
நான் முதல் முறையா உங்களை பார்த்த உடனே வேற தான் சொன்னேன், சும்மா தான் போய் சொன்னேங்க. ஆனா உண்மையிலே
அப்ப உங்க மனசுக்குள்ள அம்புட்டு ஆசை இருக்கு.
சத்தியமா இருக்குங்க,
வந்தாலே தெரிக்கு எங்க பார்த்தாலும் டிவி கரா ஒரு 100 ரூபாய் கொடுக்க மாட்டேங்கிறான் ஆட்டோக்காரன். என்னங்க, இப்போது பேசுவதற்கான நேரமே கிடையாது. உங்களை தங்கச்சியை காப்பாத்தணும், புறப்படுக்க உடனே போகலாம்.
சத்தியமா கிடையாதுங்க. ஆமாங்க.
டேய் ரஜினி முருகா.